ஜூலை 2, 2025 தினசரி ராசி பலன். தொழில், வேலை, குடும்பம், காதல் சார்ந்த பலன்கள். அனைத்து 12 ராசிகளுக்கும். மேஷம். தொழில். தொழிலில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பெரிய முதலீடுகளை செய்ய வேண்டாம். வேலை. உங்கள் முயற்சிகள் உயர்ந்த அனுபவங்களை தேடிக் கொடுக்கலாம். மேலதிக பொறுப்புகள் கூடும். குடும்பம். குடும்ப உறவுகளில் புரிதல் மேம்படும். நல்ல செய்தி கிடைக்கும். காதல். புதிய உறவுகள் உங்களை கவரும். பழைய பிரச்சனைகளில் சமரசம் ஏற்படும். ரிஷபம். தொழில். வியாபாரத்தில் நம்பிக்கையான வாடிக்கையாளர்கள் உதவி செய்வார்கள். வேலை. தொழில்நுட்பத்தில் உங்கள் திறமைகள் வெளிப்படும். பதவி உயர்வு வாய்ப்பு உள்ளது. குடும்பம். குடும்பம் பாசத்தால் நிரம்பும். முன்னேற்றங்கள் காணக்கூடிய நாள். காதல். காதல் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். நீண்ட நாள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். மிதுனம். தொழில். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. வேலை. உடன் பணிபுரிபவர்களுடன் இணக்கமான சூழ்நிலையை உருவாக்குங்கள். குடும்பம். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு உங்களுக்கு உற்சாகம் தரும். காதல். காதல் வாழ்க்கையில் மகிழ்ச்சியான நேரம். நீண்ட பயணங்களில் சுகம் காண்பீர்கள். கடகம். தொழில். திட்டமிட்ட பணிகள் நிறைவேறும். தொழிலில் முன்னேற்றம் காண்பீர்கள். வேலை. உங்கள் உழைப்பை மேலாளர்கள் பாராட்டுவார்கள். வேகமாக முடிவெடுக்க வேண்டிய நாள். குடும்பம். குடும்பத்தில் சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பாசம் காக்கும். காதல். நெருக்கமான சந்தர்ப்பங்களை அனுபவிக்கும் நாள். சிம்மம். தொழில். புது முயற்சிகளில் கூடுதல் கவனம் தேவை. நிதி நிலைமை சீராகும். வேலை. ஒவ்வொரு வேலைகளிலும் திட்டமிடப்பட்ட செயல்பாடு முக்கியம். குடும்பம். குடும்ப உறவுகளில் பிரச்சினைகள் வந்து நீங்கும். காதல். புது உறவுகளுக்கு வாய்ப்பு கிடைக்கும். இருவரும் நெருங்கும் நாள். கன்னி. தொழில். வியாபார வளர்ச்சிக்கு புதிய மாற்றங்களை பார்க்கும் நாள். வேலை. சக ஊழியர்களின் ஆதரவை பெறுவீர்கள். உங்கள் திறமைகள் வெளிப்படும். குடும்பம். குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலையை ஏற்படுத்துவீர்கள். காதல். காதல் வாழ்க்கையில் சிறிய குழப்பம் இருக்கலாம். திறமையுடன் சமாளிக்கவும். துலாம். தொழில். புதிய முதலீடுகளை தள்ளி வையுங்கள். கவனமாக செயல்பட வேண்டும். வேலை. புது முயற்சிகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். புதிய திட்டங்களில் வெற்றி காணலாம். குடும்பம். குடும்பத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். மகிழ்ச்சியான தருணங்கள் காணலாம். காதல். உங்கள் உணர்ச்சிகளை வெளிப்படுத்த நேரமான நாள். விருச்சிகம். தொழில். வியாபாரத்தில் மிகுந்த வெற்றிகள் காணலாம். பங்குகளில் முதலீடு நல்லது. வேலை. மேலதிக உழைப்பால் அதிக பலன்கள் கிடைக்கும். குடும்பம். குடும்ப உறவுகளில் ஆதரவு கிடைக்கும். உறவினர் சந்திப்பு காத்திருக்கிறது. காதல். காதல் வாழ்க்கை முன்னேற்றம் காணும். உறவுகளை பலப்படுத்தும் நாள். தனுசு. தொழில்.
திட்டமிடப்பட்ட பணிகளில் முன்னேற்றம் காண்பீர்கள். வேலை. உங்கள் முயற்சிகளால் மேலாளர் மனதை வெல்வீர்கள். குடும்பம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்த நாளாக இருக்கும். காதல். காதல் மனநிலை தெளிவடையும். புதுமையான தருணங்களை அனுபவிப்பீர்கள். மகரம். தொழில். புதிய ஒப்பந்தங்களை வாங்குவதற்கான சரியான நேரம். வேலை. உங்கள் மேலதிக வேலை உழைப்பிற்கு பலன் கிடைக்கும். குடும்பம். குடும்பத்தில் சின்ன சண்டைகள் இருந்தாலும் விரைவில் தீரும். காதல். உறவுகளில் புரிதல் அதிகரிக்கும். அன்பு அதிகரிக்கும். கும்பம். தொழில். தொழில் வளர்ச்சியில் முன்னேற்றம் காணப்படும். பழைய கடன்கள் தீரும். வேலை. புதிய பொறுப்புகள் சேரும். உங்களின் திறமைகள் கவனிக்கப்படும். குடும்பம். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு கிடைக்கும். காதல். காதல் வாழ்க்கையில் மகிழ்ச்சியான மாற்றங்கள் காணலாம். மீனம். தொழில். வியாபார வளர்ச்சிக்கு நல்ல நாள். புது முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். வேலை. உங்கள் செயல்பாடு உயர் வெற்றியை பெற்றுத்தரும். குடும்பம். குடும்பத்தில் நல்ல உணர்வுகள் மேலோங்கும். காதல். காதல் உறவில் நெருக்கம் அதிகரிக்கும். முக்கிய முடிவுகளை எடுக்கலாம்.